சிக்கலாண்டா சிடுமூஞ்சி சித்தப்பன்.
ஜனவரி ஒன்பதாம் தேதி எல்லாரும் ஜனநாயகனை செலிப்ரேட் பண்றீங்க தியேட்டருக்கு போய். முப்பத்தி மூணு வருஷம் இண்டஸ்ட்ரியில நம்மளெல்லாம் என்டர்டெயின் பண்ண ஒருத்தர் லாஸ்ட் பிலிம்னு சொல்லியிருக்காரு. அதை ஒன்பதாம் தேதி என்டர்டெயின் பண்றோம், அதை போய் நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா
தெரியலையப்பா.
நெக்ஸ்ட் டே ஜனவரி பத்தாம் தேதி நம்ம படத்துக்கு வாங்க, பராசக்தியை செலிப்ரேட் பண்ணுங்க.
நல்லா இருக்க.
இந்த பொங்கல் கோலிவுட்டுக்கு அமேசிங்கான பொங்கலா இருக்கும். அவங்க அவங்க படத்தை அவங்க அவங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணுவாங்க. மத்தவங்க படத்தை மாறி மாறி செலிப்ரேட் பண்ணிக்குவோம். மேம் சொன்ன மாதிரி நம்ம சினிமா அந்த லெவலுக்கு போகும். நான் இன்னமும் கிளியரா சொல்றேனே, எவன் என்ன வேணா சொல்லட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல், அவ்வளவுதான்.
இதுதான் சோளம்.
அவரை
வளர்த்து விட்டு கிட்ட கிட்ட வராரு.
எல்லாம் தற்கொலை பிரேதம். சிவகார்த்திகேயனுக்கு படத்துல நடிக்க விஜயா சான்ஸ் வாங்கி கொடுத்தான். தற்கொலை பிரேதமே.
போட்டி போடுறாங்களா? விஜய் கிட்ட போட்டி போட முடியாதுடா. விஜய் கூட போட்டி போட்டா ஒத்தா ஃபர்ஸ்ட் நாள் கூட நிக்காது படம், ஒரு நாள் கூட நிக்காது. தள்ளி விட்ட நாளாவது கொஞ்சமாவது அடிக்கும். ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ் ஆச்சு ஜனன, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. பராசக்தி கதை முடிஞ்சிச்சு.
ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஒரு மட்டமான தீய சக்தி அதுதான். விஜய் படம் கூட ரிலீஸ் ஆக கூடாது. பராசக்தி ரிலீஸ் ஆச்சு ஒத்தா இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போனேன், பேனர் கீச்சிருவேன். பராசக்தி ரிலீஸ் ஆக கூடாது.
பொங்கல் பொங்கல் நிறைய சாப்பிட்டாங்க உணர்ச்சி வசப்படுறேன்.
ஓஹோ.
தனக்கு கொடுக்கப்பட்ட உணவில் நஞ்சு கலந்திருப்பதை போதிதர்மன் அறிந்து கொள்கிறார். அவர்களின் வேண்டுகோளை போதிதர்மன் ஏற்கிறார்.
கேசரி செம்மையா சமைக்கிறா, பயங்கரமா ருசிக்கிறா. இன்னைக்கு ஒரு புக்கே, எல்லாரும் வாங்க.
நான் படுத்துக்கிட்டே பார்த்தேன் ட்ரெய்லரை, வேற லெவல் ப்ரோ. ட்ரெய்லருக்கே எப்படின்னா படம் ஃபர்ஸ்ட் எப்படி ப்ரோ இருக்கும் நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
ஒருத்தன் வரானே திருடிட போறானே தங்கமே.
ஏய் அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
அந்த கெட்டு போன கேசரி உன்கிட்ட தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு போயிட்டே இருப்பேன்.
கேசரி தான் ப்ரோ. ஆமா எங்களுக்கே தெரியுது. ஆனா அது கேசரி கிடையாது. என் தலைவர் நின்னானா அது பிரியாணி ஆகும். கேசரி ஆகுது பூலாகுது. தளபதி தான் ப்ரோ இங்க பூலே.
திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடா, கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு போடா அரசியலுக்கு வரீங்க. திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் coming.
Sir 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 sir.
திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்த ரசிகன் கிட்டயே பிளாக் டிக்கெட் வித்து பணம் சம்பாதிச்சு எனக்கு எவ்வளவு இருக்கும்? Am coming.
Bro, I don't care.
படம் எப்படா இருக்குன்னா உள்ள ஒரே விசில் சத்தம் அடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா சவுண்டை அப்படின்னா, ஓ அவ்வளோ நல்லா இருக்காடா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆனால் ஏன்னா நீ வேற வயிற்றுல கிளப்புற, உள்ள அஜித் ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தை அப்படின்றான்.
அட பாவிகளா, ஐயோ அரே, இந்த அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு எங்க ஆத்தா அப்ப எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி சம்பாரிச்ச காசு தெரியுமாடா?
தெலுங்குல ரொம்ப பிரம்மாண்டமா வெளியான பகவந்த் கேசரி அப்படிங்கிற படம். அந்த கேசரியை மறுபடியும் ரவை வாங்கி மறுபடியும் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு பிஸ்தா பருப்பு எல்லாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி அதே மாதிரி அந்த கேசரி இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
இந்த ட்ரெய்லர் பார்த்தோம்னா பல பேர் வந்து பல விதமான கமெண்ட், எல்லாரும் ரொம்ப கடுப்பாய், அடப்பாவி இதுக்காடா first day first show scene scene by scene அப்படி இருக்கு, ஷார்ட் பை ஷார்ட் அப்படி இருக்கு. பெரும்பெரிய பத்திரிகைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை உடனடியா இது ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் எல்லா இடத்துலையும் மெசேஜ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மெசேஜ் எல்லாம் போட ஆரம்பிச்சோன்னா இப்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஓகே இல்ல சார் இது ரீமேக் தான், ஆனா இருந்தாலும் இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சே, அப்படியே எக்ஸாக்டா அந்த பகவந்த் கேசரி படத்துடைய ரீமேக் தான் அப்படிங்கிறது. அதனால எப்படி சார் இதை போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறது, சீன் பை சீன் இருக்கே சார்.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
பொண்ணுங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது சார். விஜய புலி புலி மாதிரி வளர்க்கணும். Punch punch, come on come on come on. இந்த வருஷமாவது ஆர்மி அப்ளிகேஷன்ல ஒழுங்கா கையெழுத்து போடணும்.
ఆర్మీ అప్లికేషన్ తెస్తున్నా, ఏడైనా దీని మీద సంతకం పెట్టు.
ఆ భగవంతుడు కూడా తేలేడు.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
என் பொண்ணை தொட சொன்னவன் யாரு? யாரு?
எத்தனை பேரை அடிச்சீங்க? நீங்க சூப்பர்மேனா?
இல்லையே, ஆனா செய்யற விஷயங்கள் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
அப்படின்னா சூப்பர்மேன் தான்.
திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம்
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஓட்டிக்கிட்டு இருந்தே.
பாப்பா.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
உலகத்திலே பாலகிருஷ்ணா படத்தை ரீமேக் பண்ண ஒரே ஆள் யாருன்னா எச் வினோத் தான். இந்த வயிறு எரிய சீன்னா அவங்க கிரியேட்டிவா பண்ணிருக்காங்க. வயிறு எரியறத பாத்திருக்கியாடா நீ?
சீன்ல ஒரு ஃபயர் வேணும் அப்படின்னு
வயிற்றுல தீய வைடான்னு சொல்லி வயிறு எரியற காட்சியை பற்றி பாத்தியா, நீ பார்த்தோன்னே நீ வயிறு எரியற எப்படி டைலாக்,
உன் வயித்தெரிச்சல்ல நான் டீயை சுட வச்சு
சுட வச்சு குடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு கூட வச்சு குடினா எவ்வளவு பவர்ஃபுல்லா யோசிச்சிருக்காங்க பாரு. அந்த கிரியேட்டிவ் கூட எச் வினோத்துக்கு இல்ல.
எனக்கு உன் மேலதான் சந்தேகம். ஏன் மேலையா? பெருசு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்க தாங்க மாட்டேன். போ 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 போ.
ரெண்டு மணி நேரத்துக்கு யோசிக்க முடியல உங்களால. அந்த படத்தை போயில் எடுத்து வச்சிருக்கீங்க நீங்க. இது எப்படி இந்த ரசிகர் தக்கடி குஞ்சுகள் பார்ப்பாங்க?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடா, கொள்ளை அடிக்கிறது கொலை பண்றதுக்கு அரசியலுக்கு வரீங்க.
ஏண்டா மானங்கெட்ட வெக்கங்கெட்ட கேடு கெட்ட நன்றி கெட்ட கூத்தாடி நாயே, மக்களை கால் காக்க வச்சு உன்னோட அலட்சியத்தால சுயநலத்திற்காக தாமதமா வந்து மக்களை சிறுநீர் கழிக்க விடாம, அவங்களை குடிநீர் குடிப்பதற்கு வழிவகை செய்யாம, அவங்களை மலம் கழிப்பதற்கு வழிவகை செய்யாம தாமதமாக வந்து நாற்பத்தி ஒரு உயிர்களை கொலை செய்வதற்கு காரணமான நீ, அதுக்கு தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்காத நீ அரசியல் வர தகுதி இருக்காடா?
தளபதிக்காகவும் தமிழக வெற்றி கழகத்துக்காகவும் போகிற கடைசி உயிர் என்னுடையதாக இருக்கட்டும். பெட்ரோல் பங்கில் போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துட்டோம்.
Two hours later.
இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன். ஆதங்கத்தை வெளிப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போட்டோம். தவறா யாரும் நினைக்க வேண்டாம், சரிங்களா? கட்சிக்காக ரொம்ப உழைச்சிருக்கோம். நீங்க சாதாரணமான ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிகேஷனா பண்ணியிருக்கோம்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
விஜய் அவர்கள் இன்றைக்கு என்றைக்கும் தமிழக முதலமைச்சர் ஆக முடியாது. இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு தவெக வருதுன்னா இங்கிருந்து தான் கன்வே ஆகுத ஒழிய விஜய் அவர்கள் தனித்துவமான ஒரு வளர்ந்த ஒரு மிகப்பெரிய கட்சி சொல்ல முடியாது. அது ரசிகர் கூட்டமா இருக்கு. ஈரோடு நடத்தப்பட்ட கூட்டம் கூட ஈரோடு மாவட்டத்தில் வரப்பட்ட கூட்டம் அல்ல. சேலம், திருப்பூர் எங்க டீம் அங்க போய் ஆய்வு பண்ணாங்க. சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த சுத்தி இருக்கிற நான்கு மாவட்டத்தில் வந்த கூட்டம் தான் அந்த கூட்டம் ஒழிய மத்தபடி அந்த மாவட்டத்திலே வர கூட்டமா இருக்கக்கூடாது. அந்த அந்த கூட்டம் வந்து கடு ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட கூட்டமா பார்க்க வேணாம்.
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி இப்ப எடுத்த காஞ்சிபுரத்தில் நடத்தப்பட்ட அரங்கத்தினுடைய நிகழ்வு கூட பக்கத்துல இருந்த மாவட்டம் இருக்கிற ஆட்களை வர வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. சோ அதுவும் செட்டப் கட்சி தான் இருக்கு. இயற்கையான்றதும் கொஞ்சம் சேர்த்து அதை கலந்துட்டு தான் பார்த்துக்கலாம் தாவேக்கவை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.